பழைய பாடல்கள், பழைய பாட்டுக்கு சிறப்பு பாட்டுக்கு மெட்டு, புதிய பாட்டுக்கு சிறப்பு மெட்டுக்கு பாட்டு. பாட்டுக்கு மெட்டுன்னா ஒரு பாட்டை எழுதி கொடுத்தா அந்த பாட்டை எந்த மெட்டுலையும் பாடலாம். இப்போ கவியரசு கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு, குடிப்பதற்கு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் நான் குடித்து விடலாம், ஆனால் இருப்பதோ ஒரு மனம், இரண்டு மனம் வேண்டும் என்றால் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று. இது கண்ணதாசன் எழுதின பாட்டு. இது கே வி மகாதேவன் இசையமைச்சு மட்டமைச்சு கொடுத்த பாட்டு. என்ன? குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் நான் குடித்து விடலாம், ஆனால் இருப்பதோ ஒரு மனம், நான் என்ன செய்வேன்? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். இது கண்ணதாசன் எழுதிய பாட்டுக்கு கே வி மகாதேவன் அவர்களை இசையமைச்சு போட்ட மட்டு. இப்போ இதே பாட்டை குடிப்பதற்கு மனம் இருந்தால் மறந்து விடலாம்ங்கிற இதே பாட்டை வில்லு பாட்டு மெட்டில் பாடலாம். அப்போ தான் அது பாட்டுக்கு மெட்டு. எப்படி? குடிப்பதற்கு மனம் இருந்தால் அவளை மறந்திடலாம் மறந்திடலாம், மறப்பதற்கு மனம் இருந்தால் மறப்பதற்கு மனம் இருந்தால் குடித்திடலாம் குடித்திடலாம், இரண்டு மனம் வேண்டுமென்றால் இறைவனிடம் கேட்டேன் ஐயா, நினைத்து வாழ ஒன்று ஐயா, ஆமா நினைத்து வாழ ஒன்று ஐயா, மறந்து வாழ ஒன்று ஐயா, குடிப்பதற்கு மனம் இருந்தால். ஆமா ஆமா, இதுதான் வில்லுப்பாட்டு. இப்போ இதே பாட்டை கனியாமட்டில் பாடலாம். ஈசன் சிவபெருமா சொல்லமாட்ட சுவாமிக்கு ஒரு இசையை வரமாக கொடுத்தாரு. அந்த இசை தான் கனியா. அந்த கனியாமட்டில் பாடலாம். எப்படி? குடிப்பதற்கு மனம் இருந்தால் மனம் இருந்தால் மனம் இருந்தால் மறந்திடலாம் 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 மறந்திடலாம், நினைத்து வாழ ஒன்று ஐயா ஒன்று ஐயா. கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழி? இரண்டு மனம் வேண்டுமென்றால் வேண்டுமென்றால் இது கனியா மெட்டு. இதே பாட்டை குடிப்பதற்கு மனம் இருந்தால் இதே பாட்டை சங்கீத மெட்டில் பாடலாம். இப்போ எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் ஒரு பாட்டு, ஸ்ரீராமர் பட்டாபிஷேக பாட்டு, பாவயாமி ரகுராமம் பௌய சுகுணாம், அதில் கொஞ்சம் ஸ்வரம் வரும். ம், சரி க சரி ம பத பத ரி ச நி த நி த ப ம க ரி ச த சரி ம கரி ம ப த ப ம ப த ச நி த க ரி நி த ம க ரி ச த க ரி ச த ரி ச த ச த க ரி நி த ம க ரி ச த. குடிப்பதற்கு மனம் இருந்தால் அவளை மறந்திடலாம் மறந்திடலாம், இரண்டு மனம் வேண்டுமென்றால் கரி சத ரி சத சத கரி நித மகரி சத. இதுதான் சங்கீதம் மெட்டு. இப்படி எழுதிய பாட்டுக்கு எழுதிய பாட்டை எந்த மெட்டிலையும் பாடலாம். அந்த சிறப்பு தான் பாட்டுக்கு மட்டும், அந்த சிறப்பு தான் பழைய பாட்டுக்கு.